உங்ககிட்ட இன்னைக்கு ஆரம்பம்லாம் நல்லா தாயா இருந்துச்சு. ஆனால் ஃபினிஷிங்கில் பயங்கரமாக சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி 471 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டீங்களே. இப்படி வந்து நம்ம இந்தியா பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற டெஸ்ட் மேட்ச்சில் நேற்று நாள் முடிவில் நம்ம இந்தியா வந்து 351 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. 3 விக்கெட் தாங்க வந்து போயிருந்துச்சு. நேற்றே சுப்மன் கில்லும் பண்ட்டும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டினியூ பண்ணாங்க. ஆல்ரெடி கில்லு நான் செஞ்சுரி அடித்து செட்டில் ஆகிட்டேன், அதுக்கப்புறம் என்னை அசைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் ரிஷப் பண்ட் இருந்துக்கிட்டு நீங்களாம் செஞ்சுரி அடிப்பீங்க, நான் மட்டும் சும்மா இருப்பேனா, நானும் என்னோட பங்குக்கு செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பங்குக்கு அவரும் செஞ்சுரி அடித்து அசத்தினாரு. இதனால இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 400 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சுங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும், ஈஸியாக இந்தியா வந்து 500 ரன்னுக்கு மேலே எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தாங்க சுப்மன் கில் வந்து ஷோயப் பஷீரோட பாலில் வந்து அவுட் ஆனார். அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போயிடுச்சுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து கருண் நாயர் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா பென் ஸ்டோக்ஸோட பாலில் டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட்டும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ரிஷப் பண்டோட விக்கெட்டை ஜோஸ்டங்க் எடுத்து வச்சாருங்க. அப்போ இந்தியாவுக்கு எமனா ஜோஸ்டங் வந்தாருங்க. அந்த ஒரு விக்கெட் எடுத்ததோடு நிறுத்தாம நான் அடுத்தடுத்து 2 விக்கெட் எடுத்து அசத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பும்ரா ஜடேஜான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து 3 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. இதனால தான் இன்னைக்கு இந்தியா வந்து 471 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இந்த அளவுக்கு ஆல் அவுட் ஆனதுக்கு முக்கிய காரணம் ஜோஸ்டங் தாங்க. ஏன்னா மனுஷன் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 4 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. உண்மையிலேயே இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்தில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஈஸியாக நம்ம 500 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துருக்கலாம். சுப்மன் கில் அவுட் ஆகும் போதே 430 ரன் வந்து இந்தியா எடுத்தாங்க. 4 விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் 41 ரன் எடுக்கிறதுக்குள்ள மடமட மடன்னு சொல்லிட்டு சீட்டுக்கட்டு மாதிரி 6 விக்கெட் வந்து போயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து இந்தியா வேகமாக ஆல் அவுட் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவோட டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி நம்ம இந்தியாவோட லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலங்க. அவங்க நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம இந்தியா வந்து ஈஸியாக 500 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துருக்கலாம். எப்படியோ நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கடைசி நேரத்தில் தான் வந்து சொதப்பியிருக்காங்க. இது மாதிரி பவுலிங்கில் வந்து சொதப்பாமல் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. அதை விட்டுட்டு அவங்க அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். பேட்டிங்கில் ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பவுலிங்கில் இந்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.